Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய தூது குழுவினர் சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய ஜெனீவாவில் சென்று இறங்கினார்கள். அவர்களுடன் பேசுவதற்கு உக்ரேனிய தூதுக்குழுவும் சென்று இறங்கி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, அவரோடு ஸ்டீவ் விட்கோவ் மற்றும் படைத்துறை தலைவர் ஆகியோர் சென்று இறங்கி இருக்கின்றார்கள். உக்ரைன் தரப்பில் உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் தலைமையிலான குழு சென்று இறங்கி இருக்கின்றது. ஐரோப்பாவின் தலைமையில் பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் ஆகிய நாடுகளினுடைய முக்கிய அரசியல் ஆலோசகர்கள், அத்தோடு ஐரோப்பிய ஒன்றியமும் அங்கு கலந்து கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய 28 அம்ச திட்டம் உண்மையில் அமெரிக்காவினுடைய திட்டமா என்று போலந்து நாட்டினுடைய பிரதமர் கேள்வி. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ரஷ்யா உக்ரைனுடைய தீர்வு திட்டங்களினுடைய கலவை என்று பல்டி. வெனிசுலா நாட்டில் போர் பதட்டம். அந்த நாட்டிற்குள் பறக்கின்ற விமான சேவைகள் நிறுத்தப்படுகின்றன. 3 முக்கிய விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. சீனாவிற்கு எதிராக தைவான் விரைவான கடல் ஏவுகணைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. சீன கப்பல்களை மூழ்கடிப்பதற்கான வேலையில் மும்முரமாக இறங்கியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய போர் எங்கும் வரலாம் என்ற நிலையில் தென் அமெரிக்க நாடுகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. தென் அமெரிக்காவினுடைய பெரு நாடு அதிநவீன போர்க்கப்பல்களை உருவாக்குவதற்கான ஏரா ஓட்டத்தை நேற்று செய்திருக்கின்றன. கடந்த 4 மணி நேரங்களில் உலக ஊடகங்களில் முக்கியம் பெற்ற செய்திகளினுடைய தொகுப்பு. உக்ரைன் ரஷ்யா சமாதான முயற்சியில் அமெரிக்காவினால் முன்வைக்கப்பட்ட 28 அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது குறித்த முக்கியமான பேச்சுக்கள் சுவிட்சர்லாந்தில் ஆரம்பிக்க போகின்றன. அமெரிக்காவினுடைய தலைமையிலான குழு ஜெனீவாவில் சென்று இறங்கி இருக்கின்றது. அதே விமான நிலையத்தில் உக்ரைனினுடைய தூதுக்குழுவும் சென்று இறங்கி இருக்கின்றது. இருவரும் சந்திக்க இருக்கின்றார்கள். ஐரோப்பாவினுடைய முக்கிய நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொள்கின்றார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்பதற்கு ஐரோப்பாவிலிருந்து கிடைத்திருக்கும் முதல் கட்ட செய்திகளின்படி முதலாவது யுத்த நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவோம். அந்த யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டதன் பின்னதாக இந்த தீர்வு திட்டத்தில் உக்ரைன் நிலத்தை வழங்குவது குறித்த விவரங்களை பின்னர் பேசலாம். இதுவே ஐரோப்பிய ராஜதந்திரிகள் உக்ரைனுக்கு வகுத்து கொடுத்திருக்கின்ற வியூகமாக இருக்கின்றது. இதற்கு அமெரிக்கா இணங்குமா? அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் உக்ரைனிய அதிபர் கையெழுத்து வைக்க வேண்டும். இந்த தீர்வு திட்டத்துக்கு அவர் இணங்க மறுப்பாராக இருந்தால் அவர் சொந்த கையால் போரை நடத்த வேண்டும், வேறு வழி இல்லை என்று அமெரிக்கா மிரட்டி இருக்கின்றது. இந்த நிலையில் பேச்சுக்கள் ஆரம்பித்திருக்கின்றது. பூட்டிய அறைக்குள் நடைபெற இருக்கின்ற இந்த பேச்சுக்களில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டியை அமெரிக்கா வழங்க வேண்டும். ஆர்டிகிள் 5, அதாவது உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நடத்தினால் உடனடியாக அமெரிக்கா ரஷ்யா மீது தாக்குதலை நடத்தும் என்கின்ற ஒப்பந்தத்தை எழுத வேண்டும் என்றும் ஐரோப்பா கூறியிருக்கின்றது. அடுத்தபடியாக ரஷ்யா இப்பொழுது கைப்பற்றி இருக்கின்ற பகுதிகள் தவிர கைப்பற்றாத பகுதிகளையும் விட்டு கொடுத்து ரஷ்யாவிற்கு வசதியாக எல்லா ஏற்பாடுகளையும் உக்ரைன் செய்ய வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கைப்பற்றாத நிலத்தை எப்படி வழங்குவது என்பது ஐரோப்பாவினுடைய அடுத்த கேள்வி. உக்ரைனுடைய குழுவில் அந்த நாட்டினுடைய படைத்துறை தலைவர் அன்ட்ரிச் ஜார்மாக் புறப்பட்டிருக்கின்றார். இவர் முதலில் ஜெர்மனியினுடைய தூதுக்குழு, பிரான்சினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள், பிரிட்டன் பாதுகாப்பு ஆலோசகர்கள் ஆகியோருடன் தனியான அறையில் எப்படி பேசலாம் என்பதை பேசியதன் பின்னதாக அமெரிக்க தூதுக்குழுவினருடன் பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க தூதுக்குழு அவமானப்படுத்திவிட்டு வருவதனால் தாம் ஓர் தோல்வியடைந்த நிலையில் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் மிக நிதானமாக இதை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவில் மார்க்கோ ரூபியோ, ஸ்டீவ் விட்கோவ் ஆகியோருடன் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவினரும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களுடன் அங்கு வந்திருக்கின்றார்கள். அதேவேளை இந்த நேரம் பாம்பின்கால் பாம்பறையும் என்பது போல 28 அம்ச ஒப்பந்தத்தை வாசித்து பார்த்தவுடன் போலந்து நாடு கண்டுபிடித்திருக்க வேண்டும், இந்த 28 யோசனைகளையும் அமெரிக்கா எழுதவில்லை, ரஷ்யா தான் எழுதியிருக்கின்றது 100க்கு 100% என்பது போலந்திற்கு தெரியும். ஆகவே போலந்து நாடு இதை உண்மையில் எழுதியது யார் என்று கூறுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். அந்த நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்கினுடைய கேள்வி இவ்வாறு வந்திருக்கின்றது. இதுபோல ஐரோப்பிய தலைவர்கள், ஜப்பானினுடைய பிரதமர், கனடா பிரதமர் ஆகியோரும் இதை பார்க்கின்ற பொழுது இதற்கும் அமெரிக்காவிற்கும் தொடர்பு இல்லாமல் தெரிகின்றது, இதை எழுதியவர்கள் ரஷ்யர்கள் போலிருக்கின்றது என்ற சந்தேகத்தை அவர்களும் கிளப்பி இருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது எதற்காக முன்னெடுக்கப்பட்டன? அமெரிக்காவில் ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலை படுமோசமாக திரும்பிக் கொண்டிருக்கின்ற வேளையில் இவ்வாறான ஓர் அதிர்ச்சி நடவடிக்கையை ஏற்படுத்தி அதிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் தப்பி பிழைப்பதற்காக இதை செய்திருக்கின்றதா என்ற கோணத்தில் இன்னமும் யாரும் சிந்தித்ததாக இல்லை. ஏனென்றால் அமெரிக்க அதிபர் இப்போது இருக்கின்ற உள்நாட்டு பிரச்சனையை திசை திருப்புவதற்கு உக்ரைனை பலிக்கடாவா வைத்திருக்கின்றாரா என்பது குறித்த கோணத்தில் இந்த விவகாரத்தை இன்னமும் யாரும் பார்க்கவில்லை. இருப்பினும் பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் வெனிசுலாவில் யுத்தம் ஒன்று வரக்கூடிய அபாய நிலை காணப்படுகின்றது. உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவிற்கு சார்பான இந்த தீர்வில் உக்ரைன் கையெழுத்து வைக்குமாக இருந்தால் வெனிசுலாவில் அமெரிக்கா நடத்துகின்ற தாக்குதலில் ரஷ்யா தலையிடாமல் விலகக்கூடிய நிலை இருக்கின்றது. இந்த பதட்டமான சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு முக்கியமான விமான சேவைகள் எல்லாம் வெனிசுலாவிற்கான பறப்பை நிறுத்த ஆரம்பித்திருக்கின்றன. போர்த்துகல், பிரேசில், அமெரிக்காவினுடைய விமான சேவைகள் இந்த பறப்புகளை நிறுத்த ஆரம்பித்திருக்கின்றன. ஸ்பானியா உட்பட மேலும் பல நாடுகள் வெனிசுலா பறப்புகளை நிறுத்துவதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றன. தென் அமெரிக்காவில் பிரச்சனை நடைபெற பசிபிக்கில் வரப்போகின்ற பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு ஜப்பான் நாடு தன்னுடைய தரைப்பகுதியில் இருந்து கப்பல்களை பல நூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் வைத்தே மூழ்கடிக்கக்கூடிய அளவிற்கு படுமோசமான ஏவுகணைகளை கரைகளில் நடுவதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றது. அதுபோல இப்பொழுது தைவான் நாடும் தன்னுடைய தீவை சுற்றி வருகின்ற கப்பல்களை எல்லாம் மூழ்கடிக்கக்கூடிய மிக மோசமான ஏவுகணைகளை வேக வேகமாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது.
PLA என்று கூறப்படுகின்ற பீப்புள் லிபரேஷன் ஆர்மி சீனாவினுடைய கம்யூனிச போர்க்கப்பல்கள் மீது இந்த தாக்குதல்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக தைப்பி சிறப்பு டிசைன் ஒன்றை செய்திருக்கின்றது. ஏற்கனவே சிப் உற்பத்திகளில் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கின்ற தைவான் இதையும் அவ்வாறே உருவாக்கி இருக்கும் என்று கருதப்படுகின்றது. 2022-26 காலத்திற்கு இந்த கடல் ஏவுகணைகளுக்காக $8 பில்லியன் ஒதுக்கி இருக்கின்றது தைப்பி. கரையிலிருந்து 1200 கிலோமீட்டர் தொலைவிலேயே கப்பல்களை மூழ்கடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது தைவான். அதி தரம் வாய்ந்த HF serial உற்பத்திகளை மேற்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் மேலும் ஒரு மடங்கு அதிகமான நிதியை தைவான் ஒதுக்கி இருக்கின்றது. இந்த போரை எதிர்கொள்வதற்காக 400 RGM 84L4 carbon block 2 என்கின்ற பேட்டரிகளை உருவாக்கி இந்த தாக்குதலை கொண்டு வரப்போகின்றது. இது ஏறத்தாழ அமெரிக்காவினுடைய பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளைப் போல காணப்படுகின்றது. 2029 இதனுடைய தாக்குதல் ஏற்பாடும் ஆரம்பிக்கப்பட்டுவிடும் என்று தைவான் தெரிவித்திருக்கின்றது. வெனிசுலாவில் போர் வந்தால் அதுபோல மற்ற நாடுகளும் தயாராக வேண்டும். வெனிசுலாவிற்கு அருகில் இருக்கின்ற பெருநாடு தன்னுடைய கடற்படையை நவீனமயப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. தன்னுடைய கடற்படைக்காக புதிய வரைவுகளை கொண்ட சிறந்த போர்க்கப்பல்களை உருவாக்குவதற்கான வெள்ளோட்டத்தின் ஏரா ஓடுகை ஆகிய இரும்பு தகடு வெட்டும் வைபவம் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. பெருநாட்டில் இருக்கின்ற சீமா பெரு சிப்யார்டில் இந்த பணிகள் நடைபெறுகின்றன. இந்த நவீன போர்க்கப்பல்களை தென்கொரியா டிசைன் செய்திருக்கின்றது. 460 மில்லியன் டாலர்களில் இவைகள் உருவாக்கப்படுகின்றன. HDF 3200 Hyundai வரைவு என்று இது கூறப்படுகின்றது. இந்த போர்க்கப்பல்கள் அந்த நாட்டிற்கு பலத்தை தரும் என்றும் அந்த நாட்டினுடைய கடற்படை தெரிவிக்கின்றது. இவ்வாறு எங்கும் போர் எதிலும் போர் என்கின்ற நிலையில் அகில உலகமும் சூடேறிக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.